எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட பதினெட்டு மீனவர்கள் சென்னை வந்தனர். மீனவர்களை வரவேற்க வந்த பாஜகவினர் இரண்டாவது முறையாக வரவேற்பை ஏற்க மறுத்த மீனவர்கள் படகுகளை மீட்டு தரக்கோரி கோரிக்கை. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினெட்டு பேர் கடந்த மாதம் ஏழாம் தேதி இரண்டு படகுகளில் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது கச்சத்தீவு, நெடுந்தீவு பகுதிகளில் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் இரண்டு படகுகளில் சென்ற பதினெட்டு மீனவர்களை கைது செய்தனர். இலங்கை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மத்திய மாநில அரசும் இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இலங்கை அரசு பதினெட்டு மீனவர்களை விடுதலை செய்தது. விடுதலை செய்யப்பட்ட பதினெட்டு மீனவர்கள் இந்திய தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். இந்நிலையில் மீனவர்கள் பதினெட்டு பேருக்கும் மருத்துவ பரிசோதனைகள் செய்த பின் இலங்கை தலைநகர் கொழும்புகளில் இருந்து விமானம் மூலம் சென்னை வந்தனர். மீனவர்களை தமிழக பாஜக மீனவரணி நிர்வாகிகள் வரவேற்க வந்தனர். அப்போது சார்பு அளித்த போது நாங்கள் ஒன்றும் சாதனை செய்துவிட்டு வரவில்லை, சிறைக்கு சிறையிலிருந்து வருகின்றோம் என கூறி சாலை வாங்க மறுத்துவிட்டனர். அதன் பின்னர் தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள் பதினெட்டு மீனவர்களை அரசின் செலவில் சொந்த ஊரான ராமேஸ்வரத்திற்கு வாகனங்களில் அழைத்து சென்றனர். கடந்த முறையும் பாஜக நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வரவேற்க முயற்சி செய்தபோது முதலில் படகுகளை மீட்டு தருவதற்கான வழிவகை செய்யுங்கள் என கூறிய நிலையில் தற்போது வந்த பதினெட்டு மீனவர்களும் பாஜக நிர்வாகிகளின் வரவேற்பை ஏற்காமல் மீனவர்கள் சென்றதால் பாஜகவினர் வேதனையுடன் சென்றனர்.
அப்படியா? எடுத்தாச்சுல.